அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகளின் உடல் உறுப்புகளை மருத்துவர் எடுத்து விற்பனை செய்வது கொடூரமானது, அபாயகரமானது என்று நீதிபதிகள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சந்திரன். வணக்கம் சந்திரன், உங்களிடமிருக்கும் தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
வணக்கம். சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு செல்ல நோயாளிகள் உடல் உறுப்புகளை மருத்துவர் எடுத்து தனது சொந்த தேவைகளுக்காக விற்பனை செய்வது கொடூரமானது, அபாயகரமான மதுரை நீதிபதிகள் கூறியுள்ளனர். உயிர் வாழும் உரிமை அடிப்படை உரிமை, இதனை பாதுகாப்பது அரசின் கடமை. மனித உடல் உறுப்புகளை பிற பொருட்களைப் போல் விற்பனை செய்வது ஏற்கத்தக்கதல்ல. அது தொடர்பாக கடும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என மதுரை அமர்வு கூறியுள்ளது. தகவல் தெரிந்தவுடன் ஏன் மூத்த IAS அதிகாரி தலைமையில் மருத்துவ நிபுணர் கொண்ட குழு அமைத்து விசாரணை மேற்கொண்டிருக்க வேண்டும்? அவ்வாறு ஏன் செய்யவில்லை நீதிபதிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். ஏழை நபரின் கிட்னி எப்பொழுது திருடப்பட்டது என்பது கூட தெரியாமல் 10-15 ஆண்டு கழித்து சிறுநீரகம் திருடு போனது தெரிய வருவது பெரிய வேதனை அளிப்பதாக நீதிபதிகள் கூறியுள்ளனர். கிட்னி விற்பனை செய்யப்பட்ட தொடர்பாக எடுக்கப்பட்ட நடவடிக்கை குறித்தும் இதுபோல் மனித உடல் உறுப்புகள் விற்பனை செய்வதை தடுப்பதற்கான வழிமுறை பற்றியும் தமிழக சுகாதாரத்துறை முதன்மை செயலர் பதிலளிக்க வேண்டும் மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளது. பரமக்குடியை சேர்ந்த சதீஸ்வரன் உயர்ந்த மதுரை அமர்வு பொதுநல மனு தாக்கல் செய்தார். அதில் தமிழ்நாட்டில் நாமக்கல் மாவட்டத்தில் வெளிச்சத்துக்கு வந்துள்ள சட்டவிரோத சிறுநீரக விற்பனை மோசடி மிகவும் தீவிரமானது. பள்ளிப்பாளையத்தில் உள்ள விசைத்தறி தொழிலாளர்கள் மற்றும் சாய ஆலைகளில் வேலை செய்யும் ஏழை தொழிலாளர்கள், தரகர், மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ அதிகாரி 4 ஒழுங்கமைக்கப்பட்ட வலையமைப்பால் சுரண்டப்பட்டு சிறுநீரக தானம் செய்வதால் சட்டவிரோதமாக பயன்பட்டுள்ள நடவடிக்கை எடுக்க கோரியிருந்தார். இந்த வழக்கு நீதிபதிகள் எஸ்.எம். சுப்பிரமணியம், அருள்முருகன் அமர்வு முன்பாக விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது சட்டவிரோதமாக மனித உடல் உறுப்புகள் சில மருத்துவ திருடப்பட தெரிய வந்துள்ளது என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினார். அதற்கு அரசு தரப்பு ஆஜரான வழக்கறிஞர் ஏழை மக்களின் வறுமை நிலையை பயன்படுத்தி அவர்களிடமிருந்து உடல் உறுப்புகளை சிலர் வாங்குவது தெரிய வந்துள்ளது என தெரிவிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து நீதிபதிகள் சிகிச்சையாக மருத்துவமனைக்கு செல்லும் நோயாளிகளின் உடல் உறுப்புகளை மருத்துவர் எடுத்து தனது சொந்த தேவைகளுக்காக விற்பனை செய்வது கொடூரமானது, அபாயகரமானது. உயிர் வாழும் உரிமை அடிப்படை உரிமை, இதனை பாதுகாப்பது அரசின் கடமை. மனித உடல் உறுப்புகளை பிற பொருட்கள் போல் விற்பனை செய்வது ஏற்கத்தக்கதல்ல. அது தொடர்பாக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என குறிப்பிட்டனர். அதைத் தொடர்ந்து மனுதாரர் தரப்பு ஆஜரான வழக்கறிஞர் சிறுநீரகம் விற்பனை செய்யப்பட்ட தொடர்பாக இதுவரை வழக்கு பதிவு கூட செய்யவில்லை. 6 நபர்கள் தானமாக வழங்கியதாக குறிப்பிட்ட நிலையில் 5 நபர்கள் அந்த ஊரிலே இல்லை. அனைத்து விவரங்கள் மற்ற ஆவணங்கள் போலியாக தயாரிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து நீதிபதிகள் இந்த விவகாரம் தினந்தோறும் பொதுத்தளங்களில் பகிரப்பட்டு வருகிறது, அவ்வாறு இருந்தும் இதுவரை ஏன் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என கேள்வி எழுப்பி இந்த மூத்த IAS அதிகாரி தலைமையில் மருத்துவ நிபுணர் குழு அமைத்து விசாரணை மேற்கொண்டிருக்க வேண்டும், அவ்வாறு ஏன் செய்யவில்லை கேள்வி எழுப்பினார். தொடர்ந்து இது தொடர்பாக பதிலளிக்க உத்தரவிட்ட வழக்கு விசாரணை 21ஆம் தேதி ஒத்திவைத்துள்ளனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.